மீண்டும் ஒரு caste murder in Tamil Nadu.
நேற்று நான் நேற்று நாலு பத்து நாலு பத்துக்கு அப்போ தான் சாப்பிட்டுட்டு கிளம்புறான். கிளம்புனதுமே நாலு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் எனக்கு ஃபோன் வருது. உன் புருஷனுக்கு என்ன ஆச்சுன்னு கேளு, உங்கள் அப்பாட்ட கேளு சொல்லுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அவங்க நான் அவங்க அக்காவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, அவன் செத்துட்டான்ப்பான்னு சொல்லி சொல்கிறாரு.
இது எனக்கு பர்சனலாக நடந்த ஒரு மேட்டர் ஒன்று சொல்கிறேன். நான் வந்து ஒரு பைலட் ஃபிலிம் எடுக்கிறதுக்காக லொக்கேஷன் ஒன்று போயிருந்தேன். ரொம்பலாம் கிடையாது, ஆந்திரா தமிழ்நாட்டை விட்டு தாண்டிலாம் கிடையாது, திருவள்ளூர் சைடு வந்து போயிருந்தோம். ஏன்னா அங்கே தான் அந்த லொக்கேஷன் இருக்குன்னு பசங்க சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் மூலியமா நான் அங்கே போய் டூ டேஸ் வந்து நாங்கள் ஸ்டே பண்ணோம். என் லைஃப்ல இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. நான் சென்னையில தான் இருக்கேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு இந்த கேஸ்ட்டை பற்றி வீட்லேயே சொல்லி நான் வளர்த்தது கிடையாது. சரௌண்டிங் காலேஜ் கேஸ்ட் பேஸ் பண்ணி எனக்கு எந்த ப்ராப்ளமே வந்தது இல்லை. இதை நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன். என் லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிரச்சனை நினைக்கிறது, நான் வந்து செட்டில் ஆகணும், நிறைய இன்னொரு விஷயம் நான் சாதிக்கணும், நல்ல ஒரு படம் ஒன்று எடுக்கணும், பணம் சம்பாதிக்கணும். நான் அங்கே போய் இருந்தேன் பார்த்தீங்களா ரெண்டு நாள். அந்த எந்த ஊர் நான் சொல்ல விரும்பல, ஆனால் திருவள்ளூர்ல ஒரு இடம்னு வச்சுக்கோங்க. என் காதுல ரிப்பீட்டடா விழுந்துட்டு இருக்க வார்த்தைகள் என்னன்னா, டீம்ல இருக்க பசங்களாகட்டும், நீங்க என்ன ஆளுங்க, அல்லதான் நம்ம பையன் ஒருத்தன் மனுஷ ஆளுங்கன்ட்டான். அங்க இருக்கிற பசங்களாம் காண்டாயிட்டானுங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிற பசங்கக்குள்ளேயே அந்த கேஸ்டோட அந்த ஒரு இம்பாக்ட் வந்து அவ்வளவு இருக்குன்னு நான் சொல்றேன். இந்த சொல்றாங்க பாரு, இப்பெல்லாம் யார் ஜாதி பாக்குறாங்க, ஐயோ தப்பு போட்டுக்கோங்க வாயில, நீங்க வெளியே போய் ஒண்ணும் கிடையாது, ரொம்ப தூரம்லாம் போகணும். தோ திருவள்ளூர்ல நான் பார்த்தேன், தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு என் வீட்டுல இருந்து. எங்க சரௌண்டிங் எப்படி இருக்கு அங்க டோட்டலாவே எனக்கு வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு ஒரு ஒரு தெரு, மேல் தெருன்னு ஒண்ணு இருக்கு, கீழ் தெருன்னு ஒண்ணு இருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த இடத்துல லொகேஷன் பார்க்கலான்னு கீழ் தெரு சைடு போயிட்டேன் போல. நீங்க நினைச்சு பாருங்க, இது நடந்தது. கீழ் தெருக்குள்ள போயிட்டு அங்க ஒரு குட்டி பையன் தான் எனக்கு எல்லாத்தையும் சுத்தி காமிச்சிட்டு இருந்தான். கரெக்டா அதை முடிச்சுட்டு வரேன் நானு. அங்க இருக்கிற ஒரு சின்ன பையன் வந்து என்கிட்ட சொல்றான், அவங்க எல்லாம் சேரக்கூடாது, அவனுங்க வந்து அதான் நினைச்சேன், வளர்ற குழந்தைங்க நெஞ்சில எல்லாம் நெஞ்ச திணிச்சிருக்கீங்களாடா நீங்க, இன்னுமே அது டெவலப் ஆகலன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு நாள் நான் ஷூட் பண்ணேன், ரெண்டு நாளுமே ஹேட் my worst experience. எதோ ஊர்லலாம் போய் பண்ணியிருக்கேன், ஆனா இது ரொம்ப ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். கெட் அவுட் படத்துல ஒரு ஆம்பியன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க பாருங்க, தப்புச்சா போதுன்ற மாதிரி, அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. நான் நார்மலா சொல்றேன், நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கும், நல்லா படிக்கணும், நல்லா சாதிக்கணும். அவங்களோட மெயின் விஷயமே கேஸ்ட் கேஸ்ட் கேஸ்ட், அதை பத்தி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அவங்களுக்கு வேற வேற டாபிக்கே கிடையாது பேசுறதுக்கு, இது மட்டும் தான் இருக்கு அங்க சுத்து வட்டாரத்துல. வேற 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 கேஸ்ட் கூட சண்டை போடுறது மட்டும் தான் வச்சிருக்காங்க. What I am trying to சேனா, இப்ப இருக்கிற யங் ஜென்ரேஷனால இதை மாத்த முடியும் நான் நம்பிட்டு இருந்தேன். இது பார்த்தா யங் ஜென்ரேஷனோட மனசுக்குள்ளேயுமே இதை போய் போடுறாங்க. சி கேஸ்ட்டை வச்சு உன் லைஃப்ல ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ ஒரு சின்ன ஒரு கூட்டுக்குள்ள தான் மாட்டிக்கிட்டு இருக்க. கேஸ்ட்டை தாண்டி நிறைய பிரச்சனை இருக்குன்ட்டு உங்களுக்கு புரியும். அதான் நான் சொல்றேன், வளர்ற பசங்க நல்லதை பார்த்து வளருங்க. இவன் டியூன் பண்ணானா அப்படியே ஒரு கிக் விட்டுரு ஓடுற அப்படின்ட்டு உன் கேஸ்ட் ஒன்று தூக்கி உன் நீயே வச்சுக்கொண்டு அப்படி சொல்லி விட்டுருங்க. அதை உன் மைண்ட்ல ஏற்ற தயவு செய்து விட்டுறாதீங்க ப்ளீஸ்.
தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் இருந்த மருந்து சொல்லடா.